ATHAVAN T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு செல்போனுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்கள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. நம் அன்றாட வாழ்க்கையில் செல்போன் இன்றியமையாத ஒன்றாக அமைந்துவிட்டது. நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நெருக்கமான அனைவரிடமும் இருந்து இந்த வாட்ஸ்அப் உரையாடலில் தொடங்கி செய்தித்தாள்களை தெரிந்து கொள்வது முதல் நொடிக்கு நொடி தகவல்களை வழங்குவது, வங்கியில் பண பரிவர்த்தனை செய்வது என அனைத்துக்கும் செல்போனை அதிக அளவில் நாம் பயன்படு பயன்படுத்துகின்றோம். ஆனால் அத்தகைய செல்போனுக்கு அடிக்கடி ஓய்வு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நம் உடல் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். உதாரணமாக மன அழுத்தம். நீண்ட நேரம் மொபைல் ஃபோன் பயன்படுத்துவதனால் தேவையற்ற மன அழுத்தம், தசைகளில் பாதிப்பு, நரம்புகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். செல்போன் பழக்கம் நீடித்து கொண்டே சென்றால் நம்மை மனநோய்க்கு ஆளாக்கிவிடும். ஒவ்வொரு இருபது நிமிடத்திற்கும் இடையே சீரான அளவில் இடைவெளி எடுத்துக்கொண்டு அளவோடு மொபைல் ஃபோன் பயன்படுத்துவது இது போன்ற கடுமையான பாதிப்புகளை நாம் தவிர்த்து கொள்ளலாம். உறக்கமின்மை. இரவு உறங்கும் நேரத்தில் செல்போன் பயன்படுத்துவது முற்றிலும் தவறான பழக்கமாகும். இரவு நேரங்களில் செல்போனில் இருந்து வெளிப்படும் நீல வெளிச்சம் என்பது தூக்கம் கெடுவதோடு உடல் பருமன், நீரிழிவு நோய் போன்ற பலவித உடல்நல கோளாறுகள் ஏற்படுத்தும். முடிந்தளவு இரவு உறங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாவது செல்போனை பயன்படுத்துவதை தவிர்ப்பதன் மூலம் ஆழ்ந்த உறக்கத்தை நாம் பெற முடியும். பார்வை குறைபாடுகள். அதாவது செல்போனிலிருந்து வரும் நீல வெளிச்சம் என்பது ஒளிக்கதிர்களை நம்முடைய கண்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவையாகும். கண்களில் வறட்சி, வலி, கார்னியா பாதிப்பு, பார்வை குறைபாடு போன்றவை இதனால் ஏற்படக்கூடும். எந்த அளவிற்கு மொபைல் ஃபோன் பயன்படுத்துவதை நாம் குறைத்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய கண்கள் பாதுகாக்கப்படும் என்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். அதேபோல் கூன் விழும் அபாயம். நம்மில் பலர் செல்போனை பயன்படுத்தும் போது குனிந்த நிலையிலேயே அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கின்றோம். இதனால் முதுகு வலி மற்றும் கழுத்து வலியும் அதிகம் ஏற்படும். இதே நிலை தொடர்ந்தால் கூன் முதுகு விழுந்துவிடும். மேலும் இந்த பாதிப்பை சரி செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். இதனால் தவிர்க்க கழுத்து பகுதியை வலுவாக்கும் உடற்பயிற்சிகளோடு சரியான அளவு ஓய்வும் எடுக்க வேண்டும். காது கேட்கும் திறன் இழப்பு. அதாவது சிலர் ஹெட்ஃபோனில் பாடல் கேட்கும் பொழுது அதிக சவுண்ட் வைத்து பயன்படுத்துவார்கள். இதனால் முப்பது முதல் நாற்பது வயதிலேயே காது கேட்கும் திறனை அவர் படிப்படியாக இழக்க நேரிடும். எனவே ஹெட்ஃபோன் பயன்படுத்தும் பொழுது ஒலி அளவை ஐம்பது சதவீதம் குறைத்து பயன்படுத்துங்கள், பாதிப்புகள் ஏற்படாது. இந்த செல்போன் பிரச்சனைகளால் நாம் தவிர்ப்பது எப்படி? அதாவது இந்த ஸ்மார்ட் போனினால் பயன்பாட்டை குறைக்க இரவில் தூங்கும்போது அதனை உங்களிடமிருந்து விலக்கி வைத்துக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். அதேபோல் ஸ்மார்ட் போன் பழக்கத்தை குறைக்க இணையத்தை எப்போதும் ஆன் செய்து வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் காலை எழுந்தவுடன் பெரும்பாலோர் ஸ்மார்ட் போன் முகத்தில்தான் விழிக்கின்றனர். அவ்வாறு இல்லாமல் காலை தூங்கி எழுந்ததிலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு போனை கையில் எடுக்காமல் இருக்க நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். குடும்பம், புத்தகம் வாசிப்பு, சினிமா, நண்பர்கள் என்று நம்முடைய பொழுதுபோக்குகளை மாற்றம் செய்து கொள்வது சிறந்ததாகும். ஆகையால் எனது அருமை நேயர்களே, இந்த செல்போன் பயன்படுத்துவதை நீங்கள் எந்த அளவுக்கு குறைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.